எப்படி இருக்கும்மா?
என்னம்மா?
எப்படி இருக்குன்னு?
ஓ, எல்லாமே நல்லா இருக்குது. நாங்கள் ராத்திரி இந்த இடத்துல நேற்று முதல் நாள் ட்ரிப்பை முடிச்சிட்டு இப்போ வந்து நாங்கள் ரூமுக்கு போய் செக்இன் பண்ணி ஒரு போஸ் எடுத்துட்டு நைட் வந்தோம்.
ம்
நாங்கள் அந்த இடத்துல ரங்கி போய் போக் பண்ணலாமண்டு.
ம் ம்
ஆனால் கொஞ்சம் மழையும் பெய்யுது, எங்களுக்கு அந்த சரியான இருட்டாயிருது. எங்களோட ஊரில் சும்மா வெளியில் வலிக்கிறாம வீட்டில் இருந்து அந்த அதையெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தாலே ஒரு சந்தோஷமும் ஒரு இதாக இருக்கும்.
கேம்பிங்கே முக்கியம் இல்லை. ம் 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 ம்
இது இங்கே குளிர கொட்ட கொட்ட திரிஞ்சு உழைச்சு இப்படியே இதன்றதே தவிர அங்கே இருக்கிற சந்தோஷமும் அந்த நிம்மதியும் அந்த சாப்பாட்டு பழக்க வழக்கம் അതിൻ്റെ டேஸ்ட் ஒன்றுமே இங்கே வராது.
அப்படி. ம் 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 டேஸ்ட் அதில். ம் ம் ம்
இங்கே எல்லாம் ரெடிமேட் சாப்பாடுன்னு எல்லாத்தையும் வேண்டி கடை
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களோட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் அம்மா வந்திருந்த டைம் Lake District க்கு போயிருந்தோம். அப்போ அங்கே என்னென்னலாம் பார்த்தோம்ன்றது தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வாங்க, என்னோட சேர்ந்து பயணிக்கலாம்.
ஒரு மாதிரி அந்த தூரமா பார்க்க அந்த இலைகள் எல்லாமே ரொம்ப வடிவா இருக்கு. அந்த இலையுதிர் காலம். அப்போ அம்மனை கொஞ்சம் தள்ளி கார் பார்க் இருந்துச்சு. அப்படியே கொண்டு வந்து காரை பார்க் பண்ணிட்டு ரங்கி பார்ப்போம். ரங்கி போகலாம், ரங்கி வாக் போகலாம். எங்களை தூரமா ஆடுகள் எல்லாமே மேய்ஞ்சிட்டு இருக்கு. நானே இப்பதான் ஒவ்வொரு முறையுமே இந்த இலையுதிர் காலத்துக்கு வரணும்னு நினைக்கிறது. ஆனா வர கிடைக்கிறது இல்ல. இப்பதான் வர கிடைச்சிருக்கு. நம்ம பயங்கர குளிர். ஆனா பார்க்க எவ்வளவு ரம்மியமா இருக்கு. எப்படி இருக்கும்மா? ம்
என்னன்னு சொல்றதுன்னு தெரியாம கிடக்கு. இந்த இயற்கையையும் இந்த இடங்களையும் பார்க்க உண்மையில ஃபார்ம் லேண்டுன்றது இந்த இடத்துல பார்க்கத்தான் தெரியுது.
ம்
யாழ்ப்பாணத்திலும் எத்தனையோ ஃபார்ம் லேண்டுகள் இருக்குது.
ம்
ஆனால் இப்படி இல்லை, இந்த இடத்த பார்க்கத்தான் அவ்வளோ சந்தோஷமா இருக்குது.
ம் ம்
இன்னும் முடிக்கையில் இப்போதான் நேற்றையில இருந்து ஸ்டார்ட் பண்ணி போய் கொண்டு இருக்கிறோம். இன்னும் முடிக்கல.
ம் ம் சரி சரி. உள்ள tea room and historical house இருக்கா? உள்ள போயிட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அம்மா எப்படி இருக்கு சீனரி பார்க்க? வேற லெவல்ல இருக்கு. ஏன்னா நானும் எவ்வளோ காலம் யூகேல இருக்கிறேன். நான் இப்படி இந்த சீசனுக்கு எப்பயுமே வர கிடைக்கிறது இல்லை. என்ன அது ஒன்று வேலையா இருக்கும், வர டைம் கிடைக்கிறது இல்லை. ஆனால் இந்த முறை தான் வேற அந்த டைம் கிடைக்கும். நான் லாஸ்ட் வீக் வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதனால இது பார்க்க கிடைச்சதே பெரிய விஷயம். இனி ஒவ்வொரு இயருமே இந்த சீசனை மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வரணும் பார்க்கறதுக்காக. வேற லெவலில் இருக்கு. அந்த மேலே வானம் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். தகத்துக்குன்னு இருக்கு.
நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் இப்படி நாங்கள் சைக்கிள் கொண்டு வந்து ஓடணும் அம்மா. வானமும் சீனரியும் தூக்குது, வேற லெவலில் இருக்கு. நாங்கள் நேற்று நைட் வரைக்குள்ள இன்னைக்கு பார்த்தீங்கன்னா bonfire night, November 5 bonfire night இங்கே. அப்போ அதால் அந்த பழைய பொருட்கள் எல்லாத்தையுமே போட்டு முதல் நாளே எல்லாம் பேர்ன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ நாங்கள் நேற்று நைட் இதால் தான் வந்தோம். வரைக்குள்ள பெருசாக எரிஞ்சிட்டு இருந்துச்சு இது. அப்போ நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் அட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடம் தான் இது. நைட் வரைக்கும் ஒன்றுமே தெரியலை, கருமுருன்னு இருட்டாக இருந்துச்சு. பகல் தான் செமையாக இருக்கு.
ஃபோட்டோ எடுக்க சூப்பராக இருக்கும்.
இங்கே கார் வந்துட்டு இருக்கு. வா அம்மா பின்னாடி பார்க்கலாம். வா அம்மா வேற லெவலில் இருக்கு வியூ. நெக்ஸ்ட் இயர் இதே சீசனுக்கு வருவோம். நாங்களும் காரை பார்க் பண்ணிட்டு நேற்று மலைக்கு மவுண்டன் எல்லாம் ஏறிட்டு கீழே நடந்து வந்தோம். அதுவும் இப்படி ஒரு ரோட்டால தான் வந்தோம். அந்த நடக்கிற பாத்தே இருக்கல. ஆனால் போயிட்டு 1 hour மேலே ஏறி போகிற 1.5 hours கிட்ட இருக்கும் நினைக்கிறேன். கீழே வந்து ஒரு 1 hour. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. எப்படி இருக்கம்மா?
என்னம்மா?
எப்படி இருக்குன்னு?
ஓ, எல்லாமே நல்லா இருக்குது. நாங்கள் ராத்திரி இந்த இடத்துல நேற்று முதல் நாள் ட்ரிப்பை முடிச்சிட்டு இப்போ இருந்து நாங்கள் ரூமுக்கு போய் செக்இன் பண்ணி ஒரு போஸ் எடுத்துட்டு நைட் வந்தோம்.
ம்
நாங்கள் அந்த இடத்துல இறங்கி போய் வாக் பண்ணலாமண்டு.
ம் ம்
ஆனால் கொஞ்சம் மழையும் பெய்து எங்களுக்கு அந்த சரியான இருட்டாக இருந்தது.
ம்
அப்போ அதால் நாங்கள் போயில திரும்பி விட்டோம். போய் டின்னரும் எடுத்தோன்னு ரூமுக்கு போனது.
ம்
இன்றைக்கு திரும்ப வாரோம் அந்த இடத்துக்கு. நாங்கள் திரும்ப இன்றைக்கு வாக் பண்ண போகிறோம் அந்த இடத்துல போய்.
சரி.
அப்போ தான் தொடங்கின இதுல இருந்து இப்பெல்லாம் பிரச்சனை இல்லையா?
இங்கே பாருங்க வியூ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி.
நைட் தானே இப்படி ஒன்றுண்டா.
கீழே இறங்கி போங்க. வந்து இதில் ஏர்லி மார்னிங் வந்துட்டு இப்போ கார் பார்க்கல கொஞ்ச நேரம் எல்லாம் ஸ்டே பண்ணிட்டு அப்புறம் இதால் தான் கீழே வந்து கீழே லேக் கொண்டு போய் கொண்டிருக்கு. அதில் ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணி நல்லா இருந்துச்சு. அந்த இடத்துக்கு மறுபடியும் இப்போ ஒரு அதே இடத்துக்கு வாரம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த டைம் நாங்கள் வரைக்கும் சம்மர் ஹாலிடேக்கு வந்தோம். இந்த முறை இப்போ நவம்பர் வாரம், நவம்பர் ஃபஸ்ட் வீக் இதில் தான் வந்தோம். இதில் வந்து போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நல்லா இருந்துச்சு. நல்ல குளிர் நல்லா இருந்துச்சு. அம்மா எப்படி இருக்கம்மா?
இது வந்து தான் சொன்ன லாஸ்ட் இயர் வந்து நைட் எல்லாம் கொண்டு இதுல எல்லாம் முகம் எல்லாம் கழுவி தான் சொன்னீங்க.
ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ம் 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 ஓ ரங்குங்க, மெதுவாக ரங்குங்க அம்மா.
இதுல இறங்கி போகலாம் தானே?
சரியான பயங்கர வெதர், மழை இல்லை, ஆனால் பயங்கர குளிர். இதுக்கு தான் நைட்டுக்கு வருவோம்னு வந்தோம். வந்து தங்குவோம் எல்லாமே நைட்டெல்லாம் வரதுக்கு டார்ச் லைட் எல்லாமே கொண்டு வந்து செஞ்சோம். ஆனால் மழை வந்ததாலே தண்ணி எல்லாம் போயிடுச்சு. கவனம் கல் இருந்து மாலை கையெல்லாம் வீடியோ எல்லாமே நடுங்கு வேணும்னு சொன்னால் பயங்கரமாக குளிருது.
சரியா?
வெயிலாக இருக்குது, பெருசாக குளிராது அப்படின்னு நினைச்சா பயங்கர குளிராக இருக்கு. இங்கே இதிலெல்லாம் யாரோ நெருப்பெல்லாம் மூட்டி ஹேம் பயர் செஞ்சுருக்காங்களோ என்ன சொல்ல சும்மா நெருப்பெல்லாம் மூட்டி இருந்திருக்கு.
இங்க எல்லாம் இருக்கு, இங்க பாருங்க.
ம்
எல்லாம் போட்டு
ம் நெக்ஸ்ட் இயரோ?
நெக்ஸ்ட் இயர் நான் வரைக்கல பாருங்க.
ம் ம் சம்மர் ஹாலிடேக்கு நெக்ஸ்ட் இயர் சம்மர் ஹாலிடேக்கு தான் நாங்கள் ஊருக்கு போயிடுவோமே. ம். எங்கே கேம்பிங் பண்ணினாலும் எந்த செஞ்சாலும் நம்மட ஊரு மாதிரி வருமா?
இல்லை இல்லை, எங்கட ஊருக்கு எங்கட ஊர்ல சும்மா வெளியில வலிக்கிடாம வீட்டுல இருந்து அந்த அதையெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தாலே ஒரு சந்தோஷமும் ஒரு இதுவாக இருக்கும்.
அங்கே போகிறது கேம்பிங்கே முக்கியம் இல்லை. ம் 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 ம்
இது இங்க குளிர கொட்ட கொட்ட திரிஞ்சு உழைச்சு இப்படியே இதன்றதே தவிர அங்க இருக்கிற சந்தோஷமும் அந்த நிம்மதியும் அந்த சாப்பாட்டு பழக்க வழக்கம் അതിന്റെ டேஸ்ட் ஒன்றுமே இங்க வராது.
அப்படி. ம் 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 டேஸ்ட் அதில். ம் ம் ம்
இங்க எல்லாம் ரெடிமேட் சாப்பாடுன்னு எல்லாத்தையும் வேண்டி கடையிலையும் வீட்டிலும்.
நாங்கள் வீட்டை சமைக்க இப்போ வெளியே போனால் அங்கே நாங்கள் எங்கே போனாலுமே சாப்பிடலாம் அம்மா. ஆனால் இங்கே வந்து சொல்லி சொன்னால் அந்தந்த சர்டன் கடைகளில் தான் நீங்கள் போனாலுமே தமிழ் கடைகளாக தமிழ் ரெஸ்டாரண்ட் இருக்காது இங்கே இடங்கள்ல. அப்போ இங்கே இருக்கிறது தான் சாப்பிட்றது, சாப்பிட்ட மாதிரி இருக்காது.
இப்ப இந்த இயர் வந்த நீங்கள் பார்த்த நீங்கள் தான் எப்படி அங்கே சாப்பாடுகள் தோட்டங்கள்ல ஃப்ரெஷ்ஷாக மரக்கறிகள் பிடுங்கி உடனே சமைச்சு சாப்பிட்றது, உடனே போய் கடற்கரையிலேயே ஃப்ரெஷ்ஷாக மீன் எல்லாம் வேண்டி கொண்டு வந்து சமைச்சு சாப்பிட்ற சந்தோஷம் இங்கே எப்பவுமே வராது.
ம் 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 ம்
எத்தனை வருஷம் இருந்தாலும் அது வராது. எங்கட நாடு இன்றைக்கும் எங்கட நாடு தான்.
எங்களோட நாடு தான். ம். நாங்கள் மேலே ஏறி போகிறோம். அம்மா பயங்கர குளிராக இருக்கு. அப்படி இங்கே நானும் அம்மாவும் பயங்கர குளிர். ஒரு பக்கம் மரங்கள் எல்லாம் பழுத்து, ஒரு பக்கம் லேக் சைட். ம். நான் இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணல இப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி. நான் நினைச்சது வரணும் அப்படின்னு, ஆனா இப்படி வந்து பார்த்ததுக்கு பிறகு தானே தெரியுது.